السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ليس الغنى عن كثرة العرض ولكن الغنى غنى النفس. رواه البخاري ومسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய அந்த போதும் என்ற மனம் எவ்வளவு உயர்வானது என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அரலி, செல்வம் என்பது பொருள்களின் அதிகத்தால் அல்ல, வலாக்கின்னல் கினா கினன் நஃப்சி, உண்மையான செல்வம் என்பது போதும் என்ற மனம்தான் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. செல்வத்திலேயே உண்மையான மிக உயர்ந்த செல்வம் போதும் என்ற அந்த மனம்தான் உயர்வான அந்த செல்வம் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த ஹதீஸை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, வாழ்க்கையில் அதிகமான பொருளாதாரம் இருந்தாலும் பொருளாதாரம் குறைவாக இருந்தாலும் தம் கணவர் சம்பாதித்து கொடுப்பதை மனதார ஏற்று போதும் என்ற மனதோடு மகிழ்வோடு குடும்பத்தை நடத்தி செல்ல வேண்டும். அதுதான் மார்க்கம் கற்றுத்தரும் பண்பாகும் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அந்த பண்பினை பின்பற்றாத ஒரு நிலைமையில் வருகின்ற போகின்ற மனிதர்களிடத்துல தம் குடும்பம் பற்றியும் பொருளாதாரம் பற்றியும் குறை சொல்லிக்கொண்டு முறையிட்டு கொண்டு இருப்பது ஒரு முஃமினான பெண்ணுக்கு அழகல்ல. அது சில சமயம் சில பிரிவை சில பிளவுகளை ஏற்படுத்திவிடும் என்பது கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு நபியின் மனைவியின் நிலை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இந்த ஹதீஸு நீண்ட நெடிய ஒரு ஹதீஸு, நான் வந்து ஒரு சுருக்கமான ஒரு விஷயத்தில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் இன்ஷா அல்லாஹ். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க திருமணம் முடித்த பின்பு நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்கிறாங்க, தாம் விட்டு சென்ற தம் மனைவி மகன் ஆகியவர்களின் நிலைகளை பற்றி அறிந்து கொள்வதற்காக என்ன செய்கிறாங்க, ஊருக்கு வர்றாங்க. திரும்பி போனவங்க திரும்பி வர்றாங்க. அப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய வீட்டில் இல்லை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி தான் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து என்ன செஞ்சாங்க, நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க விசாரித்ததற்கு அந்த பெண்மணி சொல்லிட்டாங்க. அதாவது அவங்களுடைய மனைவி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி சொல்றாங்க, எங்களுக்காக உணவு தேடி வெளியே சென்றிருக்கின்றார் என்பதாக சொல்லியவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவர்களுடைய வாழ்க்கை நிலையை பற்றி, பொருளாதார நிலையை பற்றி என்ன செஞ்சாங்க, விசாரிச்சாங்க. எப்படிமா இருக்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, பொருளாதாரம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த பெண்மணி சொன்னாங்க, நாங்கள் மோசமான நிலைமையில இருக்கிறோம், மோசமான நிலைமையில இருக்கிறோம், பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறோம், கடுமையான பொருளாதார நெருக்கடி எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, உன் கணவர் வந்தா அவருக்கு என்ன செய்யுங்க, என் சார்பாக சலாத்தை சொல்லிவிட்டு அவரது நிலைப்படியை மாற்றி விடும்படி என்ன செஞ்சுனுங்க சொல்லுங்க அப்படிங்கிறத ஒரு செய்தியை சொல்லிட்டு நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போயிடுறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. எவரோ வந்துவிட்டு சென்ற ஒரு உணர்வை உணர்ந்து கொள்கின்றாங்க. தம்முடைய மனைவி இடத்துல கேட்குறாங்க, யாருமா வந்தது வந்து சென்றது என்பதாக கேட்ட பொழுது அவங்களுடைய மனைவி சொன்னாங்க, ஆமாம், இன்னாரு அடையாளம் கொண்ட ஒரு பெரியவர் வந்தார், உங்களை பற்றி விசாரித்தார், நான் விவரங்களை சொன்னேன், உங்களின் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சிரமத்திலும் கஷ்டத்திலும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா விவரத்தையும் எடுத்து சொன்ன உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தம் மனைவி இடத்துல, உன்னிடம் தம் விருப்பம் எதையாவது அவர் தெரிவித்தாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வந்தவங்க ஏதாவது செய்தி சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டவுடன் அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, ஆம், உங்களுக்கு சலாம் சொல்லிட்டு உன் நிலைப்படியை மாற்றிவிடு என்று உங்களிடம் சொல்ல சொல்லி என்னிடத்துல சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, வந்தது வேற யாரும் இல்லை, எனது தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். உன்னை விட்டு பிரிந்து விடும்படியும் எனக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். ஆகவே நீ உன் தாய் வீட்டாருடன் போய் சேர்ந்து கொள் என்று சொல்லி அவர்களை தம்முடைய மனைவி என்ன செய்கிறாங்க, விவாகரத்து செய்து விட்டார்கள் அப்படிங்கிறத இந்த ஹதீஸில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்குறோம். இருப்பதை வைத்து போதுமாக்காமல் மனதை கட்டுப்படுத்தாமல் இருக்கின்ற வீட்டின் நிலைப்படியாக திகழ வேண்டிய மனைவி மனைவி என்ன செய்கிறாங்க, தலாக்கு விடும்படி தம்முடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டு அதை நிறைவேற்றி இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் இருப்பதை கொண்டு இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொள்ளாமல் வாழ்க்கையை பற்றி போறவங்க வர்றவங்கள்ட்டெல்லாம் வந்து குறை சொல்லி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை சிறக்காது என்பதை உணர்த்தி காட்டிவிட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதற்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மற்றொரு பெண்ணை திருமணம் முடிக்கிறாங்க. அவங்க யாருன்னா ஜுர்ஹும் குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணியை திருமணம் முடிக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறைவனுடைய நாட்டப்படி இறைவன் நாடிய காலம் வரை அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி பார்க்காமலே இருந்திருந்தாங்க, விலகி இருந்திருந்தாங்க. அதற்கு பிறகு ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, இதே போல தம்முடைய மனைவி மகனை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வர்றாங்க. வந்து தம்முடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் வந்து கேட்கின்ற பொழுது துணைவியாரிடம் விசாரிக்கிறாங்க. அதற்கு அந்த பெண்மணி சொல்றாங்க, எங்களுக்காக வருமானம் தேடி வெளியே போயிருக்கிறாங்க எம்முடைய கணவர் அப்படிங்கிறத இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றி அவங்களுடைய இரண்டாவது மனைவி என்ன செய்கிறாங்க, இவ்வாறு சொல்றாங்க. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பெண்ணிடம், உங்களுடைய வாழ்க்கை எப்படிமா இருக்கு, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, பொருளாதார நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி என்ன செஞ்சாங்க கேட்டாங்க. அதற்கு அந்த பெண்மணி அல்லாஹ்வை புகழ்ந்து, அல்ஹம்துலில்லா, நலத்துடன் வசதியுடன் இருக்கின்றோம், நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, உங்க உணவு என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இறைச்சி எங்களுடைய உணவு. உங்களுடைய பானம் எதுமா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது தண்ணீர் எங்களுடைய பானம் அப்படிங்கிறத அந்த பெண்மணி என்ன செய்கிறாங்க, பதில் உரைக்கிறாங்க. உடனே நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சாங்க இவ்வாறு, யா அல்லாஹ், இவர்களுக்கு இறைச்சியிலும் தண்ணீரிலும் பரக்கத்து எனும் அருள் வளம் வழங்குவாயாக அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செஞ்சாங்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு இவ்வாறு சொல்றாங்க. அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அந்த நேரத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் உணவு தானியங்கள் எதுவும் இருக்கவில்லை. அப்படி இருந்திருந்தால், உணவு தானியங்கள் இருந்திருந்தால் அதிலும் பரக்கத்து எனும் அருள் வழக்கு வளத்திற்காக நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செஞ்சிருப்பாங்க. ஆகவேதான் மக்காவை தவிர பிற இடங்களில் அந்த இரண்டையும், இறைச்சியையும் தண்ணீரையும் வழக்கமாக பயன்படுத்தி வருபவர்களுக்கு அவை ஒத்துக்கொள்வதில்லை என்று கூறினார்கள். மக்காவில் போய் எவ்வளவுதான் இறைச்சியை சாப்பிட்டாலும் தண்ணி குடித்தாலும் அது என்ன செய்யும், செரிமானமாகக்கூடிய அளவுக்கு பரக்கத்தை அல்லாஹு தாலா அந்த மண்ணில் வைத்திருக்கின்றான் நபியனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவினால் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பெண்மணியிடம், உம் கணவர் வந்தால், உம்முடைய கணவர் வந்தால் என் சார்பாக சலாத்தை சொல்லிவிட்டு அவரது வீட்டு நிலைப்படியை அவரது வீட்டு நிலைப்படியை உறுதிப்படுத்தி வைக்கும்படி சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லி சென்று விட்டார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வராங்க. தம்முடைய மனைவி இடத்துல கேட்குறாங்க, யாராவது வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா வந்ததுக்குண்டான சில அறிகுறிகளை உணர்ந்து கேட்குறாங்க. அதற்கு அவங்களுடைய மனைவி, ரெண்டாவது மனைவி அவங்க சொல்கிறாங்க, ஆம், ஒரு அழகிய தோற்றத்தில் ஒரு பெரியவங்க வந்தாங்க, அல்லாஹ்வை புகழ்ந்து நம்முடைய வாழ்க்கை பொருளாதாரம் குறித்து என்ன செஞ்சாங்க கேட்டாங்க. நான் சொன்னேன், நல்ல அல்ஹம்துலில்லாஹ் நலமுடன் இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொன்னேன். எல்லா விதத்திலும் அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத் செஞ்சிருக்கிறாங்க, நாங்கள் நல்லா இருக்கிறோம், வசதியோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதற்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க, ஏதாவது உபதேசம் அறிவுரை ஏதும் கூறி சென்றார்களா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது, ஆம், உங்களுக்கு சலாம் கூறி உங்கள் நிலைப்படியை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள் என்பதாக கட்டளையிட்டுட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி சொன்னவுடன் உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, வந்தது வேற யாரும் இல்லை, என்னுடைய தந்தை தான். நீதான் அந்த நிலைப்படி, உன்னை விவாகரத்து செய்யாமல் அப்படியே மனைவியாக பாதுகாத்து வைத்து கொள்ளும்படி உத்தரவிட்டு சென்றுள்ளார்கள் என்பதாக தம்முடைய மனைவி இடத்துல என்ன செஞ்சாங்க, நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த விஷயத்தை சொன்னாங்க அப்படிங்கிறத நாம பார்க்குறோம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனைவிதான் வாழ்க்கை துணைக்கு அழகானவர் என்பதை நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணர்த்தி காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்பதை நம்ம இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன, இந்த ஹதீஸை கொண்டு நமக்கு என்ன பாடம் அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில சில சோதனைகள், கவலைகள், வறுமைகள், எல்லா விதமான சூழ்நிலைகளும் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தம்முடைய மனைவியாக இருக்கக்கூடியவங்க வெளியில போய் யார்ட்டையும் போய் என் கணவர் இப்படி ஒழுங்கா ச இது பண்ணலை, ஒழுங்கா உணவுகள் தரலை, எங்களுக்கு வசதி பத்தலை, ரொம்ப கஷ்டப்படுறோம், பொருளாதாரம் இல்லை, சரியான வருமானத்தை கொண்டு வந்து தரமாட்டேங்கிறாரு என்பதாகவெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, வெளியில உள்ளவங்கள்ட்ட நம்ம போய் முறையிட்டு கொண்டு குறை கூறி கொண்டு தெரியக்கூடாது. அந்த கொடுக்கப்படக்கூடிய அந்த வருமானத்தை கொண்டு போதும் என்ற மனதோடு மகிழ்ச்சியான முறையில வாழ்க்கையை நடத்த வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த ஒரு பண்பு என்பதை மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நிலையாக இருக்கின்றது. அத்தகைய உயர்வுமிக்க ஒரு தம்பதிகளாக நாம் வாழ்வதற்கு, நம்முடைய பிச்சலங்களும் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.